ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம பெருமானாரை பற்றி போன வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, அவர் ஜாதி மத பேதம் பார்க்க வேணாம்னு சொன்ன அந்த கருத்தை பார்த்தோம். இறைவனை அடைய அது தடையாக இருக்குன்னு சொன்னார். அடுத்து நாம் இறைவனை அடைய அவர் சிம்பிளாக ஒரு வழி சொல்லியிருக்காருங்க. என்ன வழின்னு பார்க்குறீங்களா? சிம்பிளுங்க. நம்ம அருகில் உள்ள எல்லா உயிர்கிட்டையும் நம்மளை சிம் அன்பாக அன்பாக இருக்க சொல்கிறாருங்க. அன்பாக இருந்தால் அது ஒன்றே போதும் அப்படின்றாருங்க. சிம்பிள் தானேங்க. எல்லா மனிதர்கிட்டையும் எல்லா உயிர்கள்கிட்டையும் நம்மளை அன்பாக இருக்க சொல்கிறாரு. அவரும் இறைவன்கிட்ட சன்மார்க்க வேண்டுகோள் அப்படின்ற தலைப்பில் இறைவன்கிட்ட வேண்டுதல் வச்சுருக்காருங்க. என்னன்னு, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் அப்படின்னு இறைவனை அப்பான்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அடுத்து அவர் என்ன வரியை போடுறாரு பாருங்க இறைவன்கிட்ட. அடுத்த அவர் ஆறு உயிர்களுக்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் அப்படின்னு அவரே சுத்த சன்மார்க்க வேண்டுகோள் அப்படின்ற தலைப்பில் இறைவன்கிட்ட கேட்டு இருக்காருங்க. எல்லா ஜீவராசிக்கிட்டையும் காருண்யமாக, அதாவது அன்பாக இருக்க சொல்கிறாருங்க. அதாங்க ஜீவ காருண்யம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதை தான் அவர் அப்படின்னா ஜீவர்கள் பால் எல்லா ஜீவராசி மேலேயும் அன்பு கருணை அதாங்க. இதன்படி அவர் ஜீவ காருண்ய ஒழுக்கன்னு நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு இருக்காருங்க. உயிர்களை வதைக்கக்கூடாது, அன்னதானம் செய்யணும், நாம் நல்ல செயலை செய்யணும், அது பெருசாக ஒன்றும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நம் நம்ம கண்ணெதிர பார்க்கக்கூடிய வறியவர்கள் அவங்களோட பசியை மட்டும் தீர்த்தாவே போதும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அது போதும்னு நம்ம பெருமானார் சொல்லியிருக்காருங்க. அவர்படி நாமளும் வாழ்வோங்க. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.